ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரில் சிக்கன் சின்னவெங்காயம் வடை சட்டி சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு கிராமத்து டிஷ். கிராமத்துலலாம் நம்ம ஒரு குழம்புலாம் செய்யும்போது அது வந்து லாஸ்ட்டு அந்த மிச்சமுள்ள குழம்ப நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் சாதம் போட்டு கலந்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம அதை சிக்கன் வச்சு அந்த வடைசட்டி சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சாச்சு, வடை சட்டி வச்சாச்சு. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அது பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சோம்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதை இது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அதை அது வரைக்கும் பொறுமையாக கலந்து விடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலாம். அதாவது இதில் நான் சேர்த்துருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பூண்டு நிறைய இருக்கும், இஞ்சி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டேன். நீங்கள் ஈக்குவலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி அதை சேர்த்து க கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி பச்சை வாசம் போனதுக்கப்புறமா தக்காளி பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். காரம் உங்களுக்கு விருப்பம் போல தான், நீங்கள் ஜாஸ்தியாக வேணுமா இல்லை கம்மியாக வேணுமாங்கிறத பொறுத்து நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடலாம். இப்போ நம்ம மஞ்சத்தூள் அப்புறம் மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது தக்காளி பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதை நான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு எலும்பில்லாத சிக்கன் எடுத்திருக்கேன். நமக்கு சாதம் கலரும் போது இந்த மாதிரி சிக்கனாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட போகிறேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடலாம். இந்த நமக்கு இந்த வடை சட்டி சோறு பண்ணுறதுக்கு இந்த சிக்கன் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மசாலாவோட ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அதுக்கு வந்து தண்ணி சேர்த்து வேக வைக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் தான் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா நான் அப்படியே வந்து மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்க போகிறேன். அதுக்கு மூடி போட்டு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன், சின்ன ஸ்பூனில். அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே சிக்கன் நல்லா வந்து சாஃப்டாக வெந்துடும். அப்போ நமக்கு சிக்கன்லேருந்து வர்ற தண்ணி இருந்தாலே போதும். அதனால மூடி போட்டு வச்சிடுறேன். ஒரு ஏழு நிமிஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நான் வந்து எடுத்து காமிக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு ரெண்டு மூணு பிஞ்ச் அளவுக்கு மிளகாத்தூள், அதாவது மிளகுத்தூள், பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடலாம். கலந்து விடும்போது இப்போ பாருங்கள், அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி தான் நமக்கு இந்த கிரேவி மாதிரி வந்திருக்கு. தண்ணி எக்ஸ்ட்ரா நம்ம நான் சேர்க்கலை. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கரண்டி வச்சு சுருள சுருள கலந்து கலந்து விடும்போது சிக்கன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கரண்டியில் வச்சு அமுத்தி பாருங்கள். அப்படி இல்லைன்னா கை சூடு பொறுக்குதுன்னா ஒரு பீஸ் எடுத்து லேசாக எடுத்து பாருங்கள். அந்த சிக்கன் வந்து வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு ஈஸியாக நமக்கு தெரியும், நல்லா வந்து பூ மாதிரி இருக்கும். அப்போ தான் நமக்கு அடுத்து சாதம் போட்டு கலர்றதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு நம்மளோட அந்த சிக்கன் கிரேவி அந்த பக்குவம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வடை சட்டி சோறு பண்ணுறதுக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு அடுப்பில் சிம் பண்ணி வச்சுட்டு லேசாக சூட்டில் வேக வச்சுட்ருக்கேன். அதுக்கு இன்னொரு அடுப்பில் கடாய் வச்சுட்டு இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் உங்களுக்கு விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாயை அதோட விதைகள் இல்லாமல் கிள்ளிட்டு நான் சேர்த்துக்கிறேன். அந்த ஃப்ளேவர் மட்டும்தான் நமக்கு வேணும், அந்த காரம் வந்து தேவையில்லை. இப்போ அதை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கலாம். நம்ம டைட்டிலே பார்த்தீங்கன்னா சிக்கன் சின்ன வெங்காய வடைசட்டி சோறுன்னு தான் நான் வச்சுருந்தேன். சின்ன வெங்காயத்தோட ஃப்ளேவர் தான் இந்த வடைச்சட்டி சோறில் நிறைய நல்லா வரும். இது வந்து பார்த்திங்க இந்த டிஷ் வந்து குக் வித் கோமாளியில் இப்போ நமக்கு ஷெஃபாக வந்திருக்கிற madampatti rangaraj சார் வந்து அவங்க ஹோட்டலில் ஒரு ஃபேமஸாக இருக்கக்கூடிய டிஷ் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தாங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்ததில் ரொம்பவே சூப்பராக இருக்குது அவங்க சொல்கிறது மாதிரி. அதுக்காக தான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்தளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது இதில் இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லணும்னா, கொ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து வதக்கிட்டு இதில் வந்து நீங்கள் சப்போஸ் வந்து சாதத்தில் நீங்கள் உப்பு சேர்த்து வடிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வெங்காயத்துக்கு வந்து போடக்கூடிய உப்போட அளவு வந்து இன்னும் குறைச்சிக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் சேர்த்துருந்தேன். ஏன்னா நான் சாதத்தில் உப்பு சேர்த்து வடிக்கல, நம்ம சிக்கனில் உப்பு போட்டிருந்தோம் இல்லையா, அதனால அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ உப்பும் சேர்த்து நல்லா வதங்கியாச்சு. இப்போ வெங்காயத்தோட அந்த வாசனை பயங்கரமாக இருக்குது. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சாதம் வந்து நீங்கள் கிரேவி எந்த அளவுக்கு இருக்கோ அதை பார்த்துட்டு நீங்கள் சாதம் சேர்த்துக்கோங்க. நான் செஞ்ச இந்த கிரேவிக்கு வந்து எனக்கு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கரண்டி அளவுக்கு சாதம் வந்து கரெக்டாக இருந்தது. ரொம்ப சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த சாதத்தில் வந்து கிரேவி ஒட்டாமல் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அது வடை சட்டி சோறே இல்லை. வடை சட்டி சோறு அப்படிங்கிறது குழம்பு நல்லா சுண்டை வச்சுட்டு லாஸ்ட்டில் அந்த ஒட்டிகிட்டு இருக்கிறதுல வந்து சாதத்தை போட்டு கலரும்போது அந்த சாதம் ஃபுல்லாக அந்த குழம்பு வந்து கிரேவி ஒட்டிக்கும். அதுதான் வந்து ஆக்சுவலி வடை சட்டி சோறு. இப்போ நம்ம சிக்கன் வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி பண்ணுறதுனால சாதம் ஃபுல்லாக வந்து ஒட்டி இருக்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு சாதத்தை நான் இதில் இதில் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். கலந்துட்டு அந்த தாளிப்போட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாதம் ஃபுல்லாக இறங்கணும். அந்தளவுக்கு நீங்கள் பொறுமையாக போட்டு அந்த சாதத்தை ஃபஸ்ட்டு நல்லா அந்த தாளிப்பு கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நீங்கள் போட்டு சாதம் போட்ட உடனே டக்குன்னு ரெண்டு கலர் கலரிட்டு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வாசனை வந்து நமக்கு அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக அதில் இறங்காது. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அடுப்பில் வந்து சிக்கனை வந்து நல்லா அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சிக்கனோட கிரேவி. அதில் வந்து நம்ம சாதத்தை அந்த நல்லா போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கின சாதத்தை வந்து இதில் போட்டு கலந்துக்க போகிறோம். இதுக்கு வந்து இப்போ அந்த மேக்ஸிமம் அந்த வத்த குழம்பு, காரக்குழம்பு இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்து தான் செய்வாங்க கிராமத்தில். அந்த சாதம் அந்த குழம்பு வந்து லாஸ்ட்டு அடியில் இருக்கும்போது அந்த சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அந்த குழம்போட இருக்க அந்த நல்லெண்ணெய் வாசனை ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை அந்த நல்லெண்ணெயில் செய்யும்போது அப்படியே அந்த நல்லெண்ணெய் செஞ்சு இந்த சிக்கனில் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா சேர்த்துருந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி கலரும் போது. இப்போ இந்த மாதிரி நம்ம சாதத்தை போட்டு வதக்கின சாதத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்தாச்சு. இப்போ நமக்கு சாதம் ஃபுல்லாகவே அந்த கிரேவி நல்லா ஒட்டுறது மாதிரி தாங்க இன்றைக்கி நான் வந்து செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி பண்ணும்போது தான் அந்த டேஸ்ட்டு நமக்கு அப்படியே வந்து நமக்கு கிடைக்கிது. இப்போ இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து நான் நான் வந்து இன்றைக்கி கம்மியான அளவு தான் நான் செஞ்சுருந்தேன். இப்போ சப்போஸ் ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கீங்க, நாலு பேருக்கும் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நான் போட்டிருந்த அளவுகளில் இன்னும் டபுள் ஆயிக்கோங்க, சிக்கன் நிறைய எடுத்துக்கோங்க. ஆனால் நம்ம பிரியாணிலாம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதை விட இது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நம்ம வந்து இது வரைக்கும் நான் வந்து அந்த குழம்பு மீதமான குழம்புல அப்படி தான் போட்டு நான் சாப்பிட்ருக்கேன். இது ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி ஒரு சிக்கன் கிரேவி ரெடி பண்ணி இந்த மாதிரி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை ட்ரை பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. அவங்க இது வந்து ஒரு ஃபேமஸாக ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கிற டிஷ்ஷுங்கிறதுக்கு அந்த டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிக்கோங்க. உப்பு இன்னும் கொஞ்சம் பத்துதா இல்லையாங்கிறத பார்த்துக்கோங்க. சப்போஸ் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே சுட சுட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி மட்டும் வச்சுட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இந்த சாப்பாடோட டேஸ்ட் வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்க்குறது மட்டும் இல்லாமல் உடனே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து எல்லாருமே செஞ்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கான ஒரு சூப்பரான டிஷ் தான். இது வரைக்கும் நம் இந்த ரெசிபியை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காமல் போயிடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா தான் அடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதும் சரி, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. அப்போ தான் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷன் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி கூட நான் உங்கள் கூட மீட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டுருங்க. இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்லுங்கள். Okay friends, bye.